ரவி ஹாஸ்பிட்டலுக்கு நீத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக சைன் பண்ணலான்னு போகிறாரு. அங்கே போகிறப்ப தான் எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கவும் செய்கிறாரு. அப்போ யோசிக்கிறாரு, நீத்து இந்த அளவுக்கு கேவலமானவங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு, ஸ்ருதி சொன்னதெல்லாம் கரெக்டாக தான் போச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி என்ன தான் பார்த்தாருன்னு பார்த்தா கரெக்டாக போய் சைன் பண்ணலான்னு போகிறப்ப தான் கரெக்டாக நீத்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. டாக்டர், எனக்காக வந்துட்டு என்னுடைய லைஃப்க்காக நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து போய் பேசணும்னு அவசியம் கிடையாது, எனக்காக பண்ணீங்க, உண்மையாலுமே வந்துட்டு எனக்கு நீங்கள் ஃப்ரெண்டாக கிடச்சதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நானே தான் ஆள் செட் பண்ணி இப்படி ஹோட்டலை வந்து அடிச்சு நொறுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. சரி நீத்து, அப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ரவி அவ்வளோ பிடிச்சிருக்கா என்ன? உங்கள் அப்பாட்ட கல்யாண ஏற்பாடுன்னு சொன்னீங்கன்னா உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வராதா மாப்பிள்ளையா வந்து இந்த ரவி உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேறு, நான் எங்கேங்க ரவியை லவ் பண்ணவும் இல்லை ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு எப்படியாவது அந்த ரவியும் ஸ்ருதியும் ஸ்ருதி பண்ணுற திமிருக்கு ஸ்ருதியையும் ரவியும் பிரிச்சே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்ருதி ஆரம்பிச்சுக்கிற ஹோட்டலை அவள் க்ளோஸ் பண்ணியே ஆகணும். ரவி மேலே இருக்கிற லவ்னால தான் வந்து அவள் அந்த ஹோட்டலை ஆரம்பிச்சிருக்கிறா. ஆனால் ரவி அங்கே போகிறது கிடையாது. ஆனால் அவள் தான் பைத்தியம் மாதிரி ஏதோ பண்ணிகிட்டு இருக்கா. அந்த ஹோட்டலை எப்படியாவது க்ளோஸ் பண்ண வைக்கணும், இல்லைன்னா அந்த ஹோட்டலை நான் வந்து எடுத்துக்கணும். என்னுடைய 10 ஹோட்டலோட சேர்த்து இது 11வது ஹோட்டலாக நடத்தணும், அதுதான் என்னுடைய எய்மு. அதுக்காக தான். மற்றபடி நான் எதுக்குங்க போய் ரவியை போய் நான் லவ் பண்ண போகிறேன்? அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் வேறு ஆயிருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் வேறங்க. சரி ஓகேங்க, எனக்கு வந்து இப்போ சர்ஜரின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்கல்ல, சைன் பண்ணுறக்காக இப்போ ரவி வருவான், வர டைம் ஆயிடுச்சு, நம்ம இங்கே பேசிட்டு இருக்கிறத பார்த்தா தப்பாயிரும், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து டாக்டர் வெளில வரப்போ ரவி நிற்கிறாரு. இதை பார்த்தோன்னே அப்படி டாக்டர் ஷாக் ஆகுறாங்க. அது வந்துங்க ரவி அப்படின்னு சொல்கிறாங்க. ச்சே, உங்களுடைய நான் உங்களை என்னமோ நினச்சேங்க, டாக்டர் வந்துட்டு எப்படிங்க உங்களால் இப்படியெல்லாம் போய் பேச முடியுது அவளோட சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. அப்போ வந்துட்டு இல்லைங்க இல்லைங்க ரவி இல்லைங்க ரவின்ட்டு வராங்க. அப்போ வந்துட்டு ஏனே நீ இந்த அளவுக்கு இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டது நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இன்னொருத்த மேலே பிடிக்கல அப்படின்னு பகையை தீர்த்துக்கிறதுக்காகவும் வந்துட்டு என்னென்ன வேலை பார்த்துட்டீங்க நீங்கள். நான் கூட என் கூட பிறந்த என் அண்ணன் மேலேயே நான் சந்தேகப்படுற அளவுக்கு நீங்கள் பேசிட்டீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து என் மேலே நடிச்சிருக்கீங்கல்ல. நீங்கள் இங்கே பாருங்கள், நீங்கள் ஒரு ஹோட்டலை வந்து அடாப்ட் பண்ணணும்னு நினைக்கிறதும் ஒரு ஹோட்டலை இது பண்ணுறதும் போட்டி தொழில் போட்டி இதெல்லாம் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதுக்காக வந்துட்டு பர்சனல் லைஃப் உங்களை நம்பினவங்களுடைய பர்சனல் லைஃப்பெல்லாம் இப்படி கெடுத்து விடு குட்டிச்சவராக்கணுமாங்க? நீங்கள் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரி கிடையாதுங்க, என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ ரவி வந்துட்டீங்களா, பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக பேசுகிறாங்க. ஏன்னா இது கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் குற்ற உணர்ச்சியே இல்லையா? சி, இது மாதிரி பொண்ணெல்லாம் நான் இது மாதிரி உலகத்தில் நான் பார்த்தே இல்லை, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க ரவி போதும், ரொம்ப ஓவராக பேசாதீங்க. ஆமாங்க எனக்கு உங்கள் மேலே கோவம் தாங்க, உங்கள் ஒய்ஃப் வந்துட்டு கடை ஆரம்பிச்சிருக்காங்க, என் கடையை விட அவன் கடை நல்லா பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதுசு புதுசாக டிஷ் கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எதுக்காக? கொஞ்ச நாள் சம்பாரிச்சதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் புதுசாக ஹோட்டல் ஆரம்பிக்கத்தானே போகிறீங்க. நீங்கள் ஒன்றா வந்து ஸ்ருதியோட ஹோட்டலில் போய் வேலை செய்ய போகிறீங்க, அப்படி இல்லையா புதுசாக ஹோட்டல் ஆரம்பிச்சுட்டு போத்தானே போகிறீங்க. இதுக்கு நடுவில் என் ஹோட்டலில் நீங்கள் எத்தனை நாள் இருந்துட போகிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இந்த அளவுக்கு மனசுக்குள்ள ஒரு நயவஞ்சகத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்துட்டு ஃப்ரெண்டு மாதிரி பழகுனீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏங்க தேவையில்லாமல் எதுவும் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், அதான் உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, இப்போ என்ன பண்ணணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை நான் சும்மா மட்டும் விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா விட போகிறது இல்லையா, ஏங்க ஆஃப்டர் ஆல் நீங்கள் என்கிட்ட வேலைக்கு வந்தவங்க, உங்களால் என்ன என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கெல்லாம் திமிரும் தெனாவட்டமும் இருக்கிற பொண்ணை நான் பார்த்ததும் கிடையாது. என்னால் என்ன பண்ண முடியுமா, என்னால் என்ன பண்ண முடியுங்கிறத நான் உங்கள்கிட்ட காமிக்கத்தானே போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிற மாதிரி எக்காரணத்தை கொண்டு என்னையும் ஸ்ருதி யாருனாலையும் பிரிக்கவே முடியாது. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது பார்த்துக்குங்க, இனிமேல் உங்கள் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ரவி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. உங்களை நான் சும்மா மட்டும் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு ரொம்ப கோவமாக போகிறாங்க. அங்கே போனோன்னு வந்துட்டு டேய் முத்து என்னை மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இதை வந்து ஏன்டா என்னாச்சு, ஏன் நம்ம வந்து கையெழுத்து போட போகிறேன்ட்டு தானே போனேன், இப்போ என்ன திடீர்னு வந்து மன்னிச்சுன்னு சொல்லி கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா நீத்து இந்த அளவுக்கு தப்பானவங்களா இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக விஜயா வராங்க. ஏன்டா என்னாச்சு, நான் தான் அவளை அடித்தது சரிதான்னு சொன்னேன், நீ தான் வந்துட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருந்த, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைம்மா முத்துவெல்லாம் தப்பு பண்ணவே இல்லை, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, நான் தான் எத்தனை தடவை சொன்னேன் நீ கேட்கவே இல்லை இல்லடா ரவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாத்துக்கு காரணம் நீத்து தான். அவளுடைய ஹோட்டலில் கொளுத்தருக்கு அவளே ஆளை வச்சு பண்ணியிருக்கா, அவளை அடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, அவளுக்கு கால் உடையவும் இல்லை ஒன்றும் இல்லை. இதுக்கு வந்து துணையாக அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்லாம் வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ் கொடுக்குற மாதிரி வந்த போலீஸும் எல்லாமே பொய், எல்லாமே பொய், எல்லாமே செட்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதானே பார்த்தேன், இந்த பொண்ணாவது வந்துட்டு என் மேலே கேஸ் கொடுக்காம இருக்கிறதாவது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது சரியான ஒரு ஒன்றுக்காவாத பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் நான் கோவமா இனிமேல் அந்த ஹோட்டல் பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போய் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மீனா, இங்கே பாருங்க ரவி, அப்படி நீங்கள் சும்மா விட போகிறீங்களா சொல்லுங்க பார்க்கலாம், போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எந்த அளவுக்கு உங்களை கஷ்டப்படுத்தியிருக்காங்க, நம்மளை மன உளைச்சலாக்கியிருக்கிறாங்க, பத்தாக்குறைக்கு இந்த இவர் மேலேயே வந்துட்டு பழி வேற போட்டிருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை வந்து நீ அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் எதுக்குடா யோசிக்கிற, மீனா சொல்கிறதும் கரெக்டு தானடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே வந்து அண்ணாமலை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதான் இவன் திட்டி விட்டு வந்துட்டான்ல விடு, இவன் எப்படியாவது போய் நீங்கள் ஸ்ருதியை சமாதானம் பண்ணி அவளை வீட்டுக்கு கூட்டு வர வழியை பாரு, தேவையில்லாமல் அந்த பொண்ணு அங்கே இருந்துட்டு இருக்க வேண்டாம், நல்லா இருக்காதுடா ரவி அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி போகலான்ட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போகிறப்ப வந்துட்டு அங்கே இருக்கிற ஸ்ருதியோடைய அம்மா, எதுக்கு மாப்பிள்ளை இங்கே வந்திருக்கீங்க, என்ன நேற்று மன்னிப்பு கேட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் மன்னிப்பும் கேட்கல ஒன்றும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்ன திமிரு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னையும் ஸ்ருதியும் பிரிக்கிறது தான் அவளுடைய எண்ணமாக இருந்திருக்குது, நான் தான் புரிஞ்சுக்கவே இல்லை, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், ஸ்ருதி என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு கதவு வெளியில் நின்றுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. கதவை ஓப்பன் பண்ணுன்னு கேட்குறாங்க. கதவை ஓப்பனே பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே அப்போ பின்னாடி மீனாவும் வந்திருக்காங்க. எப்படி இருந்தாலும் இவங்க கதவை ஓப்பன் பண்ண போகிறதில்ல, ஆனால் வந்து நேருக்கு நேர் ரவியும் ஸ்ருதியும் பேசிக்கிட்டா தான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னு தெரிஞ்சுதான் மீனாவும் வந்திருக்காங்க. மீனா வந்துட்டு ஸ்ருதி கொஞ்சம் கதவு நீக்குங்க ஸ்ருதி, நான் தான் மீனா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா குரலை கட்டுன்னு மறுபடியும் கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாருங்க நீ ஸ்ருதி, நீங்கள் கதவை சத்தியை உள்ளே உட்காந்துக்கிறனாலையோ இல்லை நம்ம ரவிகிட்ட பேசாமல் இருக்கிறனாலையோ பிரச்சனை சால்வ் ஆக போகிறதில்ல, ரவி என்னதான் சொல்கிறான்னு ஒரு 2 நிமிஷம் எனக்காக கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா நீங்கள் சொல்கிறதுனால நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னே ரவி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நான் தான் உங்கள்கிட்ட அத்தனை தடவை சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன், நீ கேட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே 2 தோள்பட்டை நல்லா வேகமாக 2 அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஸ்ருதி நீ அடித்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காத, வீட்டுக்கு வராமல் இருக்காத, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு தான் உன் பாஸ் இருக்காங்கல்ல பேசுறதுக்கு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அவளை பற்றி எது என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ சொல்கிறாங்க, சரி இனிமேல் எங்கே வேலைக்கு போகிற மறுபடியும் அந்த நீத்துக்கிட்ட தானா, அதான் 10 ஹோட்டலில் 11 ஹோட்டல் வச்சிருக்கல, ஒரு ஹோட்டல் கொண்டு போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, இனிமேல் நான் வந்துட்டு உங்களோட தான் வேலைக்கு வர போகிறேன், உன் ஹோட்டலுக்கு தான், என்னை வேலையை சேர்த்துக்குவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே, ஏய் உண்மையாக தான் நீ தான் சொல்கிறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் ஒன்றும் ஓனராகவோ இல்லை ஓனருடைய ஹஸ்பண்டாவோ வரல, என்ன அவன் இங்கே வேலை செய்கிற மாதிரி அங்கே வேலை செய்ய போகிறேன், எனக்கு சம்பளம் கொடுக்க போகிறேன், கொஞ்ச நாள் கழிச்சு என்னால் எப்போ ஹோட்டல் ஆரம்பிக்க முடியும்னு சொல்லி என்ன வருதோ அன்றைக்கி நான் ஹோட்டல் ஆரம்பிச்சுக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடே அப்பா, இப்போது உனக்கு ஒரு நல்லது தான் தோணி இருக்கேடா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வெளில வராங்க. வந்ததை பார்த்தோன்னா ஸ்ருதி அம்மா என்ன பேக்கெல்லாம் தூக்கிட்டு எங்கடி போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. வேற எங்கே போகிறேன், என் வீட்டுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வீடு அம்மா நான் வந்து அதான் வந்துட்டான்ல, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உள்ளே போனால் 10 நிமிஷம் பேசிட்டு இருந்தீங்க, கிளம்பிட்டீங்க, அவ்வளோதானா, கோமெல்லாம் தீர்ந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் இப்போ தான் எல்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னான்ல, இப்போ தான் உனக்கு புத்தி வந்துருச்சு, அதை விட என்ன விஷயம் தெரியுமா, இனிமேல் இவன் நம்ம ஹோட்டலுக்கு தான் வேலைக்கு வர போகிறானாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மாப்பிள்ள உங்கள் சொந்த ஹோட்டல் அதில் வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அம்மா விடுமா, இப்போ அவன் வரேன்னு சொல்லியிருக்கான்ல, அவன் வேலைக்கு வந்தான்னு, நான் மற்றவங்களால வச்சிருக்க மாதிரி இவனையும் வேலைக்கு வச்சிருக்க போகிறேன், அப்புறம் அவனுக்கு எப்போ தோணுதோ அப்போ சொந்தமாக இன்னொரு ஹோட்டல் ஆரம்பிச்சுட்டு போகிறான், நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கங்க, இனிமேல் வந்து இவன் எங்கூட தான் வேலைக்கு வர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீத்துவும் கேள்விப்படவும் செய்கிறாங்க. அப்போது ச்சே நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணோம், கடைசி நேரத்தில் அவன் கரெக்டாக வர நேரத்தில் நம்ம இங்கே பேசிகிட்டு இருந்துடக்கூடாது, தப்பு பண்ணிட்டோமோ நம்ம அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவும் செய்கிறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு சவாரியை விடுறதுக்காக முத்து போகிறாரு. அப்போ எதேச்சியாக வந்து நீத்துவை பார்க்கவும் செய்கிறாங்க. நீத்து பார்த்தோன்னா, ஏமா என்ன நான் ட்ராமா பண்ணேன், கடைசியில் உண்மைதான் ஜெயிச்சது பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முத்து உங்கள் தம்பிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு ரொம்ப ஓவராக போடுறீங்களா, விட்டுருந்தேன்னா அன்றைக்கி கேஸ் கொடுத்துருப்போம். கேஸெல்லாம் நீங்கள் தான் கொடுத்துருப்பீங்க, ஆனால் உள்ளே போய் கம்பின்றது என்னமோ நீங்களாக தான் இருந்திருக்கோம், எங்கள் அப்பா உங்களை கேஸெல்லாம் உங்கள் மேலே கொடுக்க வேண்டாம்னு சொன்னாங்க, எடுத்தால் விட்டுட்டோம், இல்லைன்னா இந்நேரம் நானும் ரவி எல்லாம் சேர்ந்து உங்கள் மேலே கேஸ் கொடுத்து வந்துருப்போம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னை எல்லாம் உள்ளே வைக்கிறதெல்லாம் முடியவே முடியாது, ஆஃப்டர் ஆல் நீங்களும் ஒரு கார் டிரைவர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா முத்துக்கு செம கோவம் வருது. இங்கே ஒரு பொம்பளையாச்சேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேறு, ஒழுங்கா போமா, காசு திமுறெல்லாம் இப்படிலாம் ஆடக்கூடாது, காசு இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு போயிடும், அதை வச்செல்லாம் மனுஷங்களை எடை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு மீனாவும் கிளம்பி முத்துவும் கிளம்பிடுறாங்க. அப்போ வந்துட்டு என்னதான் இது இல்லைனாலும் கூட இவங்களுக்கெல்லாம் இது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்படி தான் மென்டாலிட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீத்து நினச்சிட்டு கிளம்பவும் போகிறாங்க. நீத்து திருந்துற மாதிரியும் இல்லை, அதே சமயத்தில் இங்கே முத்துவும் திட்டி விட்டு கிளம்பி போயிடுறாரு.